இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் தங்களுடைய செயல்பாட்டில் மோடி அரசை தலையிட விடக்கூடாது. குறிப்பாக நீதிபதிகள் நியமனத்தில் அரசு ஆளக்கூடிய பாஜக அரசு, மோடி அரசு பல்வேறு விதமான இடர்பாடுகளை தொடர்ந்து ஏற்படுத்தியிருந்தால் அதற்கு எதிராக தங்களுடைய அதிகாரத்தை காட்ட வேண்டும், அவர்களை அழைத்து விளக்கம் கேட்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்துக்கு பரபரப்பான ஒரு கடிதத்தை வழக்கறிஞர்கள் அமைப்பிலிருந்து எழுதியிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பாஜக அரசு நீதித்துறையை கபலீகரம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது, அவர்களுடைய செயலற்ற தன்மையின் மீது கேள்வி எழுப்ப வேண்டும், நீதிமன்றம் தேவை ஏற்பட்டால் இதில் அவர்களின் மீது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என பிரசாந்த் பூஷன் உள்ளிட்டவர்கள் ஒரு பரபரப்பான சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள். இந்த சர்ச்சை தானா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, நீதிபதிகள் நியமனத்தில் ஏன் திட்டமிட்டு மோடி அரசு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, பாஜகவுக்கு எதிராக அல்லது மோடி அரசுக்கு எதிரான வழக்குகளில் ஆஜரானவர்கள் நீதிபதி ஆவதை திட்டமிட்டு அந்த வழக்கறிஞர்களுக்கான வாய்ப்பை மறுதளிக்கிறதா மோடி அரசு என்கிற விஷயங்களை அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Matter of judicial independence, C J A R urges Supreme Court to seek a centre's explanation for selective stalling of judicial appointments என்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். சிஜேஆர் என்று சொல்லக்கூடிய the Campaign for Judicial Accountability and Reforms அப்படிங்கிற அமைப்பு உடனடியாக நம்முடைய உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறது. நேரடியாக கொலிஜியம்க்கும், கொலிஜியம்ங்கிறது சிஜேஐ உள்ளிட்ட அந்த டாப் ஜட்ஜஸாக தான் இருப்பாங்க. மூன்று அப்படிங்கிறதும் ஐந்து நீதிபதிகள் அப்படிங்கிறதுமாக சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட்ஸில் அந்த ஸ்ட்ரக்சர் செட்டப் இருக்கும். டாப் ஃபைவ் அப்படிங்கிறது அங்கங்கே டாப் த்ரீன்னு. ஸோ இந்த கொலிஜியத்துக்கு அவர்களை எழுதியிருக்கக்கூடிய கடிதம் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. நீதித்துறை சுதந்திரமாக செயல்படுவதற்கு தடையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு, மத்திய அரசு பதினோரு வருடங்களாக மோடிஜி அரசு தான், பன்னெண்டாவது வருஷத்துக்கு வந்திருக்கிறாங்க அவர்கள் தான். அப்படின்னும் பொழுது இவர்கள் தொடர்ந்து நீதிபதிகள் நியமனத்துக்கு மத்திய கொலீஜியம் மத்திய அரசுக்கு அனுப்பக்கூடிய பெயர்களை திட்டமிட்டு செலக்டிவா அவங்க குறி வச்சு இவங்க நீதிபதி ஆகக்கூடாதுன்னு நிறுத்தி வைக்கிறாங்க. இது தொடர்பாக அவர்கள் பதிலளிக்க வேண்டும், விளக்கம் கொடுக்க வேண்டும், தங்களுடைய நடவடிக்கைகளுக்கே அவர்களை நீங்கள் உட்படுத்த வேண்டும் என ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது இது எதனுடைய நீட்சியாக வருது அப்படின்னா, ரொம்ப சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் பலருடைய பெயரையும் பரிந்துரை செய்தது. அப்படி செஞ்சதுல காரணமே சொல்லாமல் தொடர்ந்து பலருடைய பெயர் பரிந்துரையிலே இருப்பதாக மத்திய அரசு, நம்முடைய சட்டத்துறை, இப்போ அர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் மத்திய சட்ட அமைச்சராக இருக்கிறார், முன்னாடி கிரண் ரிஜிஜு இருந்தார். அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் அதை அப்படியே அவங்க தரப்பிலிருந்து அதை நகர்த்தாமல் வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசின் தரப்பு தான். நீங்கள் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் அமைச்சராக இருந்தாலும் மோடி அரசு தான் அதுக்கான அசன்ட் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க லெவல்ல இருந்து வந்தால் தான் அது கிளியர் ஆகுங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சது. ஸோ இது வர்றதுக்கு தாமதமான காரணத்தினால் இரண்டு வழக்கறிஞர்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய சட்ட அனுபவம் வியாக்கியானத்தில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் அவர்களை நீதிபதிகளாக நியமிக்க பரிந்துரையை செய்திருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நீதிபதி ஆவதற்கு அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் இருக்கும், முடிச்ச பிறகு கன்சென்ட்டை கொடுத்துட்டோம். பட் இதற்கு மேலே நாங்கள் அதை நீடிக்க விரும்பலை, எங்களுடைய கன்சென்ட்டை நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், நாங்கள் வழக்கறிஞர்களாகவே தொடர்கிறோம் அப்படின்னு இரண்டு மூத்த வழக்கறிஞர்கள் இவங்க எப்போ கொடுப்பாங்கன்னு நாங்கள் அதையே பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கணுமா என்று சொல்லி அது எங்களுடைய சுயமரியாதை சார்ந்ததாகவும் சிக்கலாக இருக்கிறது அப்படின்னு தங்களுடைய அசன்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. வழக்கறிஞர் ஸ்வேதா ஸ்ரீ மஜும்தார் மற்றும் வழக்கறிஞர் ராஜேஷ் தத்தார் ஆகிய இரண்டு பேர் தான் ஹைகோர்ட்டினுடைய நீதிபதிகளாக இருப்பதற்கு பரிந்துரை செய்து இவங்க இவ்வளவு நாள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு தங்களுடைய அந்த கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். ஸோ இதனுடைய நீட்சியாகத்தான் இந்த கடிதம் இப்போது சிஜிஆரால ஏஆரால எழுதப்படுகிறது. அவங்க குறிப்பிடுறாங்க, உச்சநீதிமன்றம் உடனடியாக இதை ஜுடிஷியல் சைடில் எடுத்துக்கிட்டு மத்திய அரசிடம் விளக்கம் கேட்க வேண்டும். எதற்காக எந்த விதமான காரணங்களும் இன்றி காலவரையின்றி இவர்களுடைய பெயர்கள் பரிந்துரை பட்டியலில் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என உச்சநீதிமன்றம் இதை சட்டப்பூர்வமான விளக்கத்தை கேட்க வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு அவர்கள் இன்சிஸ்ட் பண்றாங்க. அதனோட சேர்த்து என்ன குறிப்பிடுறாங்க, அவங்க வித்ட்ரா பண்ண பிறகும் கூட மற்றதெல்லாம் கூட ப்ராசஸ் பண்ணும். ஆ இது ரொம்ப முக்கியமானது. இதை ஏன் உச்சநீதிமன்றம் செய்யணும் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இப்போ நாங்கள் வேண்டான்ட்டாங்க, ஸோ அவங்க ரிஜெக்ட் பண்ணுறவங்க கூட அதை தூக்கி போட்டுக்கலாம். பட் இவங்களோட சேர்த்து மற்ற சில வழக்கறிஞர்களை நீதிபதியாக நியமிப்பதற்கு போச்சு இல்லையா, அதையும் ப்ராசஸ் பண்ணுவாங்களான்னா தெரியாது, எப்போ முடியும் அதுவும் தெரியாது. கிட்டத்தட்ட நம்முடைய கவர்னர் இங்கே இருக்கார் இல்லையா, மசோதாக்களை நீங்கள் அனுப்பினால் நான் இவ்வளோ நாளைக்குள்ள கையெழுத்து போடணும்னு கிடையாது, எவ்வளோ நாள் வேணாலும் வச்சிருப்பேன்னு கொஞ்சம் கூட உணர்வு குச்சநாச்சம் அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கெல்லாம் இல்லாமல் பேசுகிறாங்க இல்லையா. இதே மாதிரி இன்றைக்கு மத்திய அரசு மோடி அரசு செயல்படுகிறதோ அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. நீதிபதிகள் நியமனத்தும் நீங்கள் பெயர்களை பரிந்துரை பண்ணி அனுப்பிட்டீங்க, இவ்வளோ நாளைக்குள்ள நாங்கள் போடணும்னு கிடையாது அப்படின்னு அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கிறது நடக்குமான்னு தெரியாது. அதன் காரணமாக எங்களுடைய அமைப்பு நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான சட்டவிரோதமான அன்கான்ஸ்டிடியூஷனல் அண்ட் இல்லீகல் மூவ். இதுதான் ரொம்ப முக்கியமானது. மஜும்தார் மற்றும் தத்தார் ஆகியோருடைய பெயர்களை அவங்க நகர்த்தி இருக்கிறாங்க, தனியாக எடுத்து வச்சிருக்கிறாங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றதுல சிலதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நீங்கள் கும்பலாக பத்து பேர் அனுப்புறீங்கன்னா பத்து ப்ராசஸ் ஃபைலை ப்ராசஸ் பண்ணிட்டு கிளியர் பண்ணணும் இல்லை, அந்த ரெண்டை ஏன் பிரிச்சாங்கன்னு சொல்லலை அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கலாக மாறுகிறது. உச்ச எந்த விதமான சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸு, அது நீங்கள் செகண்ட் ஜட்ஜ் கேஸ் ஆகட்டும், தேர்ட் ஜட்ஜ் கேஸ் ஆகட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு செகண்ட் ஜட்ஜ் கேஸு, தொண்ணூத்தொம்பது தேர்ட் ஜட்ஜ் கேஸு, இது ரெண்டுத்தையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வழிமுறைகளுக்கு மாறாக இன்றைக்கு அரசு செயல்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டும் நெறிமுறைகள், இதுக்கு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ், இது எல்லாத்தையுமே வயலேட் பண்ணி இன்றைக்கு மத்திய அரசு, மோடி அரசு மீறி இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதில்லை என்கிற காரணத்தினால் அவங்க ரெண்டு பேரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது விலக்கத்தக்க வகையிலும் இல்லை என்பதை மனதில் கொண்டு ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கொலீஜியம்ஸ் அவங்க நேம் அப்ரூவ் பண்ண பிறகு வச்சிருப்பதற்கு எதிராக இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆதித்யா சோண்டி அப்படிங்கிற கூடிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவங்களுடைய வழக்கிலும் இப்படிதான் ஆச்சு என்பதையும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உச்சநீதிமன்றத்துக்கே கொலீஜியம் பரிந்துரை செய்தப்பட்ட பிறகும் கூட கொலீஜியம் திரும்ப திரும்ப ரீஇட்டரேட் பண்ணி அவங்கள நீதிபதியாக நியமிக்கலை அப்படிங்கிறதையும் சிஜேஆர் குறிப்பிடுகிறார்கள். இப்போ இதில் பார்க்கும்பொழுது அவங்க என்ன குறிப்பிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே ஏற்கனவே ரிட் பெட்டிஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அந்த பெட்டிஷன்ஸ் கொலீஜியம் பரிந்துரைகளுக்கு நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறத இல்லாத அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து மத்திய அரசு திட்டமிட்டு அதில் தலையிட்டு நீதித்துறையினுடைய அந்த போக்கை, பரிபாலனத்தை நிறுத்த பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுல எடுத்து அது உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் அங்கே இருக்கக்கூடிய சட்டத்தையும் அவர்கள் மீறுகிறார்கள். The union government for wilful disregard of the law and constitution என்கிற அடிப்படையில் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary, நீதித்துறையினுடைய தனித்தன்மை, சுயசார்பு தன்மைக்கு எதிராக இருக்கிறது என்கிற காரணத்தினால் அவர்களின் மீது நடவடிக்கைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறத ரிட் பெட்டிஷன்ஸாகவே அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே பல பெட்டிஷன்ஸ் நிலுவையில் இருக்குது. கர்நாடகாவை சேர்ந்த பார் அசோசியேஷன் அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. மற்ற பெட்டிஷன்ஸ் இண்டிவிஜுவல்ஸாக போட்டது, அமைப்புகளாக போட்டது அப்படின்னு பல்வேறு விதமான பெட்டிஷன்ஸ் இருக்கிறது. ஸோ உச்சநீதிமன்றம் ரொம்ப ப்ராசஸ் பண்ணி இப்படியான விஷயங்களை எடுத்து ரொம்ப தலை சிறந்த ஆட்களை பரிந்துரை செய்யும் பொழுது அதை இப்படி காரண காரியங்கள் என்று நிறுத்தி வைப்பதை ஏற்க முடியாது என்று இவர்கள் இதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை கிளப்பி இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த தாவா உச்சநீதிமன்றத்தின் முன்னால் அடுத்ததாக எப்படி போக போகிறது என்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா பதினான்காம் தேதி உச்சநீதிமன்றம் திறப்புக்கு உள்ளாகிறது, பதினான்கு திங்கட்கிழமை அன்னைக்கே உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான வழக்கை கையில் எடுக்கிறது. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு, சிஜே அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் வினோத் கே சந்திரன் அவர்கள், அதே போல் இன்னொரு ஜட்ஜு, இவங்க மூணு பேருக்குமாக இணைந்து இந்த அவங்க ஒரு வழக்கை கையில் எடுக்கிறார்கள். சுவோமோட்டோ வழக்கு. மத்திய அரசு குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள், அது நீங்கள் காவல்துறையில் தொடங்கி அதை கிளப்பி விட்டது இடி தான், காவல்துறையில் தொடங்கி இடியிலிருந்து பலரும் வழக்கறிஞர்கள் கருத்து சொல்வதற்காக, அவர்களுடைய கிளையண்ட்டுக்கு கருத்து சொல்வதற்காக அவங்கள விசாரிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் கூப்பிடுறதை ஏற்றுக்க முடியாது என்று அவர்களுடைய சம்மன் தொடர்பான வழக்கை கையில் எடுக்கிறார்கள். சம்மன் கொடுக்குற அதிகாரம் இருக்கிறதா இல்லையா, வழக்கறிஞர்களுக்கான சேஃப்டி கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷன்லேயும் சரி, நீங்கள் அதே போல் எவிடன்ஸ் ஆக்டில் இருக்கக்கூடியதும் சரி, இதை எதிர்த்து நீங்கள் எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்லி அந்த வழக்கை சோமோட்டவாக எடுத்து justice C J B R Gavai அவர்கள், ஜஸ்டிஸ் கே வினோத் சந்திரன், அதே போல் ஜஸ்டிஸ் என் வி அஞ்சாரியா ஆகிய மூன்று நீதிபதிகள் இந்த வழக்கை முதல் நாளே கையில் எடுக்கிறார்கள். ஸோ உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் ஆகட்டும் அல்லது ஏஓஆர் ஆகட்டும், திரு பிரதாப் வேணுகோபால், அதே போல் அரவிந்த் தத்தார் ஆகிய இரண்டு பேருக்கு இடி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி இதனுடைய விளைவாகத்தான் இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வரீங்க. அப்போ அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதை ஒரு இஷ்யூ ஆஃப் ஃப்ரேம் பண்ணி ஜஸ்டிஸ் கே விஸ்வநாதன் அவர்கள் பெஞ்சு தான் அதை ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அதை ஒரு இஷ்யூ ஆஃப் ஃப்ரேம் பண்ணி அதை அடுத்தது அனுப்பி தலைமை நீதிபதிக்கு முன்பாக அது பட்டியலிடப்படுகிறது, அடுத்து என்ன அப்படிங்கிறதுக்காக. ஸோ சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சே இப்போ அதை விசாரிக்கிறேன்னு கையில் எடுத்திருக்கிறாங்க. எப்படி அமலாக்கத்துறை அல்லது மற்ற விசாரணை அமைப்புகள் சிபிஐ ஆகட்டும் அல்லது போலீஸே ஆகட்டும் ஃபார் that matter, வழக்கறிஞர்கள் அவர்களை எதிர்த்து அல்லது அரசுக்கு எதிராக காவல்துறைக்கு எதிராக வழக்குகளில் வாதாடுகிறார்கள் அல்லது அவங்க கைது செய்யணும்னு நினைக்கிறவங்கள சட்ட ரீதியாக அதுக்கு வாய்ப்பில்லை என்று தடுக்கிற இடத்திற்கு வருகிறார்களோ, இவர்களின் மீது பழிவாங்குவதற்காக வழக்கு போடுவதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் இன்றைக்கு களத்துக்கு வந்திருக்கிறதோ, இதே போல இத்தகைய வகையில் களமிறங்கி தொடர்ந்து இப்படியான விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதைப் போலவே நீதிபதிகள் நியமனம், ஏன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க இவ்வளவு கோடிக்கணக்கான வழக்குகள் தேங்கி நிற்கிறது, அதுக்கு பெண்டன்சியும் ஒரு காரணம். உங்களுக்கு ஸ்லோவாக போகுது, லிஸ்ட் பண்ணால் எப்போ லிஸ்ட் ஆகுதுன்னே தெரியல, இதில் சிக்கல்கள் இருக்கானா இருக்கு. கூடுதலாக நீதிபதிகள் நியமனம் இந்தியாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஜட்ஜிப்ஸை ஃபில் பண்ணியிருக்காங்கங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கொலீஜியம் அனுப்புறதையும் இவங்க நிற்கிறதுங்கிறது ஃபர்தர் டிலேக்கான ப்ராசஸாக தானே மாறுகிறது என்கிற இடத்திலிருந்து அதுக்கான பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி மத்திய அரசுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை அந்த வகையில் கொலீஜியத்தை தெரிந்தே அவமதிக்கக்கூடிய இடத்திற்கு வருவது என்பது இந்தியன் லா அண்ட் கான்ஸ்டிடியூஷன் எதிராக போகிறது என்கிற கிளாஸ்ல இருந்து இவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு லீகலாக இருக்கக்கூடிய பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. நமது சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய உதாரணம் எடுத்தோம் அப்படின்னா திரு ஜான் சத்தீன் அவர்கள், வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு ஜான் சத்தீன் அவர்கள், அவருடைய பெயர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜட்ஜு ஆகிறதுக்காக பரிந்துரை செய்யப்படுகிறது. அவருக்கு என்ன காரணத்துக்காக நிறுத்தப்பட்டது தெரியுமா அவருடைய ஜட்ஜிப் அப்படிங்கிறது? அவர் ஒரு போஸ்ட்டை ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணாராம். அவர் போடலை, வந்த ஒரு கருத்தை அவர் அதை உடன்பட்டு அவர் அதை பகிர்கிறார். நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு போஸ்ட்.
எனவே அவர் நீட் தேர்வை விமர்சித்து விட்டார். நீட் தேர்வை கொண்டு வந்த பாஜக அதன் மூலம் விமர்சிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. அரசியல் ரீதியாக இவர் விமர்சன பார்வை கொண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட காரணங்களின்காக அவர்களுக்கு அந்த மாதிரி எங்களுக்கு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்திருக்கிறது, எனவே அவருடைய பெயரை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்பதாக உச்ச உச்சநீதிமன்றத்துக்கு மத்திய அரசு அப்படி ஒரு விஷயத்தை ரிப்ளைவாக ரெஸ்பான்ஸாக அனுப்புகிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, நீட் குறித்து ஒரு போஸ்டை பகிர்ந்ததற்காகவே அரசியல் செயல்பாடுகள் கொண்டவராக திரு ஆர் ஜான் சத்யன் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், பாஜக என்கிற கட்சியிலேயே இருந்து அந்த கட்சியிலேயே I think O B C Morcha நினைக்கிறேன், இல்லை வேற ஏதோ ஒரு மோர்ச்சா அமைப்பில் உறுப்பினராக இருந்து வழக்கறிஞராகவும் இருந்து கூட்டங்களிலெல்லாம் கலந்து கொண்டு பல்வேறு விதமான விஷயங்களை பேசி செயல்பட்ட வழக்கறிஞர் விக்டோரியா கௌரி அவர்கள், அவங்களுக்கு பொலிட்டிக்கல்லி அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறது. அவங்க எப்படி ஜட்ஜ் ஆகலாம் நீங்கள் கேட்கலல்ல. அதாவது நீங்கள் விக்டோரியா கௌரி அவர்களுக்கு கிளியர் பண்ணீங்கன்னா ஜான் சத்யன் அவர்களுக்கும் கிளியர் பண்ணியிருக்கணும். இவரை நிறுத்தி வச்சீங்கன்னா அவர்களுக்கும் நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். அவங்க ஜட்ஜ் ஆகி அடுத்தது முதல்ல டெம்பரரி ஜட்ஜாக போட்டிருந்தாங்க, இப்போ அவங்களுடைய ஜட்ஜிப் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ அவங்க தொடர்கிறார்கள், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் அவங்க இருக்காங்க. அப்போ இந்த விதமான அளவுகோல் என்பது அரசு அந்த இடத்தில் ஒரு சார்புத்தன்மையோடு செயல்படுகிறதுங்கிற இடத்துக்கு தான் இதை நகர்த்தி இருக்கிறது. இதை அலோவ் பண்ணாமல் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான விஷயத்தில் இறங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சிஜேஆர் போன்ற அமைப்புகள், திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் போன்றவர்கள், அதே போல் இந்திரா ஜெய்சிங் அவர்கள் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவங்களுடைய தரப்பாக இருக்கிறது. எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணது உச்சநீதிமன்றம், அதனுடைய அப்டேட்ஸ் எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்டேட்ஸோடு சந்திப்போம்.